இறைவனுக்கு நான் அடிமை என்பதை உணர்வதே பிறப்பினுடைய நோக்கம் நான் யார் அப்படின்னு கேள்வி கேட்டா நான் இறைவனின் அடிமை என்பதை நீங்கள் என்று உணர்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய உண்மை எத்தனை பேரால உணர்ந்து கொள்ள முடியும் எல்லாராலையும் உணர்மை படிக்கிறவங்களும் உணர்ந்துடமாட்டேன் படிச்சுன்னா உணர்ந்துருவா என்ன உணரமாட்டான் படிச்சால உணர முடியாது அவன் உணர்த்தும் படித்தருந் படிக்காதவனுக்கும் உணர்த்துவான் படித்தவனுக்கு உணர்த்தாமே விட்டு விட்டாலும் விட்டுவிடும் ஏன் அதனால கற்றாரை யான் வேண்டேன்னர் படித்து போட்டு உணராமல் இருக்கவன் இருப்பான் ஐயா அந்த ஆள் நமக்கு வேண்டாம் அப்படின்றார் கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டும் உணர்த்தில் உணர்வேன் அவர் உணர்த்தணும் அது அவன்தான் உணர்த்தும் யாரும் இங்கே சிபாரித்து செய்ய ஐயா ரொம்ப நல்லவருங்க அவர் ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் கொஞ்சம் உணர்த்துங்களேன் சாமி அப்படின்னு சிபாரிசு கடிதம் கொடுத்தா செல்லுமா என்று கேட்டா செல்லாது தம்பி செல்லாது ஏன் அந்தந்த உயிர் செய்த பாப புண்ணியத்துக்கு கேட்பத்தான் உணர்த்துவான் நீங்க புண்ணியத்தை செய்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் உணர்த்துவான் நீங்க புண்ணியத்தின் பக்கமே போதும் வச்சுக்கின ஒருபோதும் உணர்த்த மாட்டேன்